Praise the Lord Jesus Christ. எனக்கு அன்பார்ந்த தேவ ஜனங்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால தேவனின் சத்தங்கிற நிகழ்ச்சிக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். ஆண்டவருக்கு நான் மிகவும் மனதார நன்றி சொல்றேன். என்னோடு கூட 1 கொரிந்தியர் 15வது அதிகாரம் 5வது வசனம் பார்க்கலாம். கேபாவுக்கும் பின்பு 12வருக்கும் தரிசனமானார். ஆமீன். இயேசு கிறிஸ்து உயிரோடு எழுந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணாராம்? கேபா அப்படின்னா பேதுருக்கும் மற்ற 12 சீஷர்களுக்கும் என்னவா அவர் தரிசனமானார் அப்படின்னு இருக்கு. ஸோ இந்த 12வருக்கும் அவர் தரிசனமாக, எதுக்காக தரிசனமானார் யோசிச்சு பாருங்க. நான் மரித்தேன், ஆனாலும் சதா காலங்களில் உயிரோடு இருக்கும்படி உயிர் தெழுந்தேன். இப்பொழுது உங்களுக்கு முன்பாக நான் நிற்கிறேன். நான் போய் பிதாவின் வலது பாரிசத்தில் அமர்ந்து கொண்டு உங்களுக்காக ஜெபித்து கொண்டிருப்பேன், விண்ணப்பித்து கொண்டிருப்பேன். நான் மீண்டும் வரப்போகிறேன் அப்படின்னு. ஸோ அப்போ அந்த சீஷர்களுக்கு எப்படி இருக்கும்ல, இயேசு கிறிஸ்து அவ்வளோதான் நம்ம கூட இருந்தாரே அவ்வளோதான் அப்படின்னு அவங்க மாம்சத்துல கலங்கி கொண்டு இருக்கிற நேரத்துல வேத வாக்கியங்கள் படி இல்லை எழுதினபடியே ஏதோ நடக்கிறது, ஏதோ நடந்திருக்கிறது அவங்க கண்கள் காணும்படி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர்களுக்கு தரிசனமானார். ஆமீன். இன்னைக்கும் கூட நம் ஜீவனுள்ள தேவனை தான் நம்ம ஆராதிக்கிறோம். அன்றைக்கு கேபாவுக்கும் 12களுக்கும் தரிசனமானவர் இன்னைக்கும் ஆவியானவர் மூலியமா அவர் நம்மளால இப்ப முகமுகமா பார்க்க முடியாட்டா கூட அவரை உணர முடியும், அவரோட அன்பை புரிந்து கொள்ள முடியும். இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்டவன் இந்த வேதத்துல சொல்லி இருக்கிறபடி ஆவியானவர் நமக்காக ஒவ்வொரு காரியத்தையும் உணர்த்தி உணர்த்தி நம்மள இந்த வேதம் வாசிக்கச்சி சொல்லி தருச்சே, அது எவ்வளவு பாக்கியம் ஸ்லாக்கியமா இருக்கும். இயேசுவோட அன்பும் அகலமும் ஆழமும் எவ்வளவுன்னு நம்ம புரிந்து கொள்ள இந்த நிஜமாவே நம்மளோட இந்த ஆயுசு நாட்கள் போராது. இருந்தாலும் அவர் கிருப கிருப கிருபையினால அவரை அறிந்து கொள்ள, இன்னும் அவர்கிட்ட சேர, அவர் நமக்கு கொடுத்த அந்த ரட்சிப்பை, அந்த சுவிசேஷத்தை, அது நம்மேல் விழுந்த கடமையாக நம்ம இருதயத்துல ஒரு பாரம் வேணும். எனக்கு யாரோ ஒருத்தர் இந்த சுவிசேஷம் சொல்லி தானே நான் ரட்சிப்புக்குள்ள வந்தேன், அப்ப என் மேல் விழுந்த கடமை இந்த என்னோட இந்த ஹார்ட் ஃபார் my, என்ன சொல்றது, my desire for gospel, என்னோட இருதயத்தின் வாஞ்சையெல்லாம் அந்த சுவிசேஷத்தை பத்தி நான் ருசிக்கிற மாதிரி மற்றவங்க ருசிக்கணும்னு போய் சொல்ற அந்த ஆத்ம தாகம் வேணும். ஆத்ம தாகம் வந்தாக்க ஆட்டோமேட்டிக்கா நீங்க சுவிசேஷம் சொல்லுவீங்க. ரட்சிப்புக்குள்ள வந்த உடனேவே என்ன ஆகும்னா அந்த ரட்சிப்பின் சந்தோஷத்தை நம்மளால அடக்கி வச்சுக்கவே முடியாது. மற்றவங்க கிட்ட ஷேர் பண்ண ஆரம்பிப்போம். அந்த ஷேரிங் காஸ்பல் தான் வந்து இன்னைக்கு நீங்க விதைக்கிற விதை நிச்சயமா ஒரு நாள் பலன் கொடுக்கும். 60 100 பலன் வரும். அதுக்காக நீங்க பிரயாசப்படுங்க, ஜெபிங்க. நிச்சயமா ஆண்டவர் அந்த உங்க ஜெபத்துக்கு பதில் தருவார். ஆமீன். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம்ப்பா. ஆண்டவரே, எங்களோட ஒவ்வொருத்தரோட இருதயத்தின் வாஞ்சையில ஹார்ட் ஃபார் the காஸ்பலா இருக்கட்டும் தகப்பனே. எங்களோட இருதயத்தின் வாஞ்சை ஆண்டவரே உங்க சுவிசேஷம் சொல்லுகிறத நாங்கள் பெற்றுக்கொண்டோமே. மற்றவர்களும் ஆண்டவரே இந்த உலகம் முழுவதும் உடைய சுவிசேஷம் போய் சென்று அடைய ஒவ்வொருத்தரையும் ஆண்டவரைக்குள்ள நீ கிரியை செய்வீராக ராஜா. ஒவ்வொருத்தரையும் எழுப்புவீராக ராஜா.
ஆண்டவரே, அந்த ஆத்ம தாகத்தை தருவீராக ராஜா. இலவசமாக பெற்றுக்கொண்டோம், இலவசமாக கொடுக்க ஆண்டவரே, நாங்கள் பெற்றுக்கொண்ட இயேசுவை அன்றைக்கு கேபாவுக்கும் மற்ற சீஷர்களுக்கும் தரிசனம் ஆனீரே. எங்களுக்குள்ளாக ஆவியானவர் உணர்த்தி கொண்டு இயேசு கிறிஸ்துவை எங்கள் இருதயத்தில் வந்து வாசிக்கிறீரே, வசிக்கிறீரே. ஆண்டவரே, எங்க இருதயத்தை உம்முடைய வாசஸ்தலமாக வைத்திருக்கிறீரே. மனிதர்களுக்குள்ள வந்து வாசம் செய்ய விரும்புகிற தேவனே, ஜீவனுள்ள தேவனே, உம்மை மற்றவர்களுக்கிட்ட நாங்க கொண்டு போய் கொடுக்க ஒவ்வொருத்தருக்குள்ளும் இந்த சுவிசேஷத்தின் பாரத்தை தருவீராக. எங்கெல்லாம் உங்க சுவிசேஷம் சொல்லப்படுகிறதோ அங்கெல்லாம் ரட்சிப்பு உண்டாகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே தகப்பனே. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமீன், ஆமீன். சுவிசேஷம் சொல்லி தான் பாருங்களேன், நிச்சயமா எத்தனை பேரை உங்களோட கணக்கில் அந்த ஆத்மாக்களை ஆண்டவர் கொண்டு வந்து சேர்ப்பார்னு அந்த ரட்சிப்பின் சந்தோஷம் நம்ம பெற்றோம்ல. மற்ற ஆத்மாக்கள் பெறுறதை உங்க கண்கள் காணும், தேவ நாமம் மகிமைப்படும், பரலோகம் கொண்டாடும். ஒரு பாவியோட மனம் திரும்பினால பரலோகம் சந்தோஷப்படுமா. ஆமீன். நம்ம மேல வந்த கடமையை நம்ம நிச்சயமா செய்வோம். God bless you all.